குறிப்பா தமிழ்நாட்டு போலீஸ்ல பொண்ணுங்களை வேலைக்கு சேர்த்துட்டு கலைஞர் தான் இது இல்லாம உள்ளாட்சி அமைப்புல முப்பத்தி மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு படிக்கிறதுக்கு உதவித்தொகை கல்யாணம் பண்றதுக்கு உதவித்தொகை பேறு காலத்துல உதவித்தொகை கைம்பெண்களுக்கு உதவித்தொகைன்னு மிஸ்டர் ரொம்ப பெருசு இதோ இன்னைக்கு பல பேரோட உயிரை காப்பாத்துது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை கொண்டு வந்ததும் கலைஞர் தான் என்னன்னு சொல்றீங்க கலைஞர் இவ்வளவு பண்ணிருக்காரா ஆமாப்பா கலைஞர் மட்டும் இல்லன்னா கன்னியாகுமரி திருவள்ளுவர் சில சென்னையில வல்லூர் கோட்டம் கத்திப்பாறை பிளே ஓவர் டைடல் பார்க்னு எதுவுமே இருந்திருக்காது இந்த திருவாரூர் தேர் இப்ப வரைக்கும் ஓடி இருக்குமான்னு தெர்லையே அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லா சாதிக்காரனும் அர்ச்சகராக இருக்க முடியாது ஆதி திராவிடர்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் பழங்குடியினருக்கு ஒரு பர்சன்ட் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்னு பாகுபாடு இல்லாம கிடச்ச இந்த இடஒதுக்கீடு எல்லாம் கிடைச்சிருக்காது இன்னும் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் உழவர் சந்தை இந்த மாதிரி நிறைய பண்ணிருக்காரு அது இல்லாம தேர்ட் ஜெண்டருக்கு வந்து திருநங்கைன்னு பேர் வச்சு அவங்களுக்கான திட்டங்கள் அது ஒரு லிஸ்ட் இன்னும் ஏகப்பட்டதா இருக்குப்பா அதாவது பெரியாரோட எல்லா கொள்கையையும் நடைமுறையில சட்டமா கொண்டு வந்தது கலைஞர் தான் தம்பி தம்பி கலைஞர் இல்லனா அந்த மெட்ரோவும் கிடையாதுப்பா ஆமாப்பா பின்ன சும்மாவா சொன்னாங்க நவீன தமிழ்நாட்டோட தந்தைன்னு என் உயிரின அன்ப உடல் கிடையாது